வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இலக்கண குறிப்பு பார்க்க போகிறோம். இந்த இலக்கண குறிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது பாடப்புத்தகத்தில் கொடுத்து கொடுத்துக்கிறது. இதில் வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இதை கொஞ்சம் கவனமாக படிச்சுக்குங்க. இங்கே பாருங்கள், கா காக்கென்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விக விகாரம் கொடுத்துட்டாங்க. கணீர் அப்படின்னா கண்ணீர் என்பதன் இடைக்குறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், உய்முறை செய்முறை. இதுக்காக தான் நான் இந்த வீடியோவை போடுறேன். உய்முறை, செய்முறை, மெய்முறை, கைமுறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொனவுன்ஸ் வந்து சொல்கிறது வந்து உச்சரிப்பு வந்து ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் இலக்கண குறிப்பு மட்டும் மாறி வருது பாருங்கள். உய்முறை செய்முறை அப்படிங்கிறது வந்து வினைத்தொகை, வினைத்தொகைகள்னு கொடுத்துருக்காங்க. உய்முறை செய்முறைங்கிறது வினைத்தொகை, மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா உய்தல் செய்தல் அப்படிங்கிற வினையை குறிக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நம்ம. அடுத்தது மெய்முறை, மெய்முறை அப்படிங்கிறது வந்து வேற்றுமை தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கைமுறை அப்படிங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒரு இரண்டு அல்லது ஒரு மூன்று முறை வந்து கேளுங்க. இதை மெமரி பண்ணிக்கங்க, ஈஸியாக வந்து மார்க் வாங்கிடலாம்.